நானும் எங்க அம்மா அப்பாலாம் காட்ட மாட்டேங்க.
ஏன் உனக்கு லூஸ் அடி பிடிச்சிருக்கு, பை அடிச்சிருமே, சத்தின அடிச்சிருமே, அடிச்சு விட்டுருவேன்.
என்னவே? என்ன அடிச்சு அடிச்சு ஏவே
ஓடி
இருக்காத நீ பாரு.
இந்த வாயை பிச்சு எறி அழுகி அழுகி அழுவாங்க.
நான் எங்க அம்மா பார்த்தா நான் தானே சொல்லணும், நான் தான் காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன? Hi my all family.
Hi my all families, இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, எங்கள் குட்டிமாவோட அம்மா அப்பாவை நிறைய பேர் பார்க்கணும் பார்க்கணும் காட்டுங்கன்னு சொல்லிருக்கீங்க. அந்த வீடியோ அந்த அவங்களோட அம்மா அப்பா தான் நீங்கள் காட்ட போறேன். நீங்கள் பார்ப்பீங்க. காட்டிடலாமா குட்டிமா?
எங்க அம்மா அப்பாலாம் காட்டக்கூடாதுமா.
என்ன கடை விடுங்க.
எங்க அம்மா அப்பாலாம் நீ காட்ட எதுக்கு?
ஏன் வீடு எடுத்துட்டு லூஸ் வச்சுட்டே
எங்க அம்மா அப்பா எதுக்கு காட்டணும்? நான் காட்ட மாட்டேன். எதுக்கு காட்டணும்?
நீ லூசுமா வச்சுட்டு இருக்க, உன் பசங்க சொல்லும்.
யார் லூசுமா பேசிட்டு இருக்காங்க? இது வீடியோக்குனே இல்லை. நான் வந்து
ஏ வீடியோ மெண்டல் வச்சுட்டு எனக்கு வெறியா இவங்க நீ எனக்கு.
நீ வெறியானாலும் என்னன்னாலும் இதான் உண்மைம்மா.
ஏ நீ உன் சண்டே பெற வச்சுக்கோமா, ஃபஸ்ட் வீடியோ ஆகிட்டு இருக்குமா.
நான் எதுக்கு காட்டணும்? சண்டைலாம் ஒண்ணும் கிடையாதும்மா. நான் சொல்றதுக்கு சொல்றேன், அவ்வளவுதான். எங்க அம்மா அப்பாலாம் வீடியோ காட்ட மாட்டேன். எதுக்கு காட்டணும்? நான் எதுக்கு காட்டணும்? முதல்ல
ஏ உனக்கு லூஸ் அப்படியே இப்போ உட்காந்துரு. அப்புறம் நான் வீடியோ எதுக்கு உட்காந்துருக்க சொல்லி இப்போ வீடியோ நேற்று நம்ம வீடியோ லாக் போட்டோம்.
நான் உட்காந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன்.
அது இன்னைக்கு உங்க அம்மா அப்பா காட்டணும் அப்படிங்கிறத நான் இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ.
நான் தான் சொல்றேன், என்ன காட்டு, நான் தான்
சரி அப்ப எது கிழிச்சு விட்டுருவோமா? வீடியோ ஓடிட்டு இருக்கு, ஸ்டோரேஜ் வேணா ஃபுல் ஆகிட்டு இருக்கு.
என்ன ஆனாலும் எனக்கு கவலை கிடையாது. நான் சொல்றதை நீ கேட்கணுமா?
ஏவே சரி அப்ப எதுக்கு வந்து இப்போ வந்து உட்காந்துருக்க?
நான்
அப்ப நான் எதுக்கு சரி அப்ப உன்னை சொல்லி தானே வீடியோ ஆன் பண்ணி உன்னை சொல்லி தானே இப்போ உட்கார வச்சேன்.
உக்காந்துனா உட்காரல சொல்றேன். நான் இப்ப சொல்றது அவ்வளவுதான்.
அப்ப நான் எதுக்கு சரின்னு அப்ப நான் இப்போ இவ்வளோ நேரம் உங்க அம்மா அப்பா காட்டுற வீடியோ போடுமா இல்லை இப்போ உன்னை உட்கார வச்சேன். அப்ப நான் இப்போ தேவலம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நான் எனக்கு இப்ப திடீர்னு தோணுச்சு. நானும் எங்க அம்மா அப்பாலாம் காட்ட மாட்டேங்க.
ஏன் உனக்கு லூஸ் அடி பிடிச்சிருக்கு, பைத்தியம் முடிச்சிட்டா?
எல்லாம் பிடிக்கும். நான் என்ன இதுல நான் அது நான் எங்க அம்மா பார்த்தா நான் தானே சொல்லணும்.
ஏ உங்க அம்மா அப்பா
நான் தான் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன? நீ எதுக்கு
ஏவே இப்போ நான் கேமரா ஆன் பண்ண உனக்கு காட்டுன்னு வந்தேன் சொல்லுமா, நீ சரின்னு சொல்லி தானே இப்போ உட்காந்துருக்கு. இப்போ உனக்கு இப்போ என்ன ஆச்சு திடீர்னு?
நான் காட்ட எனக்கு திடீர்னு தோணுச்சு.
நீ விளாட்டு விளாடுறது பிறகு விளாடு, நம்ம கேமரா ஆன் பண்ணிட்டேன் எனக்கு கோவப்பட்டு டென்ஷன் ஆயிடும் பார்த்துக்கோ.
திடீர்னு நீ என்ன கூப்பிட எனக்கு கவலை கிடையாது. நான் ஆமாவே
ஏ உனக்கு லூஸாக பிடிச்சிருக்கு, உங்க அம்மா பாப்பா காட்டினா என்ன?
நான் தான் சொல்றேன்ல, காட்டக்கூடாது, காட்ட மாட்டேன்னு சொல்றேன்ல. உனக்கு என்ன வந்துச்சு?
எனக்கு வெறி ஆயிட்டு இருக்க நீயா, அது ரொம்ப அது கோபம் சத்தியமா அடிச்சிடும் குட்டிமா.
அடிப்பேம்மா நீ என்ன?
என்னதுமே அடிப்பேன். உங்க அம்மையே வேணாம் சோறு ஆயிட்டு இப்ப சொல்லவே வேண்டாமா?
அதெல்லாம் காட்டக்கூடாது நான் சொல்லிட்டேன். எங்க அம்மா அப்பாலாம் காட்ட முடியாது. எதுக்கு நான் காட்டணும்?
உங்க அம்மா அப்பா காட்டினா என்னவே? உங்க அம்மா அப்பா காட்டினா என்னன்னு நான் கேட்கேன்.
நான் தான் காட்ட மாட்டேன்னு சொல்றேன்ல. அப்புறம் எதுக்கு நீ உங்க அம்மா காட்டு உங்க அம்மா காட்டுன்னு இருக்கிற? எங்க அம்மா தானே, எங்க அம்மா தானே.
உங்க அம்மா போனா பிரிச்சு பேசுறியோ அப்படின்னா உங்க அம்மா போனா
பிரிச்சு யார் பேசுற? இதுல நீ பிரிச்சு பேசுறலாம் பேசுற, நீ பேசுற நீனு.
இப்ப கேவலமா ஆன் ஆயிட்டு இருக்கு. இப்ப என்னதான் நீ பண்ணலாம் முடியல இருக்கு.
நான் காட்ட முடியாது. எங்க அம்மா அப்பாவை நான் காட்ட முடியாது.
சரி நம்ம சண்டே பேர வச்சுக்கிட்டு இப்போ வாக்கு எடுப்போம். ஆன் ஆயிட்டு ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுமா? சொல்லு வா திரும்ப சரி வா 3 2 1 ஹாய் my.
என்ன சொன்னாலும் நான் பண்ண மாட்டேன், நான் காட்ட மாட்டேன்னா சொல்லிட்டேன், அவ்வளவுதான். என்ன சொன்னாலும் நான் தான் கேட்க மாட்டேன்னு சொல்றேன். அப்புறம் எதுக்குமா நீ இது பண்ணிட்டு இருக்க?
ஏவ அடிச்சும் சப்புன்னு சரியா மிண்ட வச்சுட்டு இருக்க. அப்புறம் எதுக்கு கேமரா ஆன் பண்ண சொன்னேன்?
நான் சொல்றதை நீ கேளுமா. நீ சொல்றதை நான்
நான் சொல்ற பத்தி நீ கேட்கணும் சரியா? அப்புறம் எதுக்கு நேற்று நம்ம லாக் போட்டோம்? நாளைக்கு வந்து உங்க அம்மா அப்பா சொல்றேன்னு சொன்னாமா இல்லையா? சொல்ற மாதிரி அப்புறம் இன்னைக்கு நம்ம அங்க போடணும்ல.
சரி, இப்ப எனக்கு தோணுச்சு வேண்டாம்.
ஏ நம்ம ஃபேமிலி தான் அவங்க தான் கேட்டாங்க. அம்மா அப்பாவும் காட்டுறதுக்கு என்னம்மா? உங்க அம்மா அப்பா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு காட்டுனா என்னன்னு நான் கேட்கேன்.
எனக்கு வேண்டான்னு தோணுது, வேண்டாம்.
எதுக்கு வேண்டாம் காரணம் சொல்லுவே. அடுத்து அடிச்சு பல்லே உடச்சு விட்டுருவேன் பார்த்துக்கோ வெற்றியில.
நீ உடைப்பம்மா இப்ப
எதுக்கு பல்ல மட்டும் லூசா இருப்பா போல.
நீ உடைப்பம்மா உடைப்ப.
சரி ஆஃப் பண்ணிட்டா விட்டா முதல்ல பண்ணு ப்ளீஸ் பண்ணுமா.
நான் சொல்றது கொஞ்சம் நீ காது கொடுத்து கேளுமா.
வேணும்னே விளாண்ட மாதிரி இருக்கு பார்த்துக்கோ.
கோவப்படுத்திட்டு இருக்காத. சும்மா சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறதுனால நீ இது பண்ண நினைச்சிட்டு இருக்கியோ?
என்ன இதுல கோபம்? என்ன கோபம்? அடிக்கும் சரியா? ஃபர்ஸ்ட் வந்து நீ கன்சீவா இருந்தோம் அடிக்காம இருந்த மாதிரி இப்ப அடிச்சே போடுவாங்க. நீயே பார்த்துக்கோ கோவத்துல.
ஓ, இப்ப யாரு பிரிச்சு பேசுறா? நீ தானே பிரிச்சு பேசுற.
ஆமா பிரிச்சு தான் பேசுற. என்னவே நீயே பிரிச்சு பேசுமா? பிரிச்சு பேசக்கூடாதோ?
எனக்கு தோன்றதை நான் சொல்றேன்லம்மா.
ஏ இப்ப அப்புறம் எதுக்கு நீ கேமரா ஆன் பண்ண சொன்ன? அப்புறம் எதுக்கு ஆன் பண்ண சொன்ன? அடிச்சுவங்க நீ உன் சொட்டுல ரப்புன்னு.
நான் சொல்றத நீ கேளு, காது கொடுத்து.
ஏவே ஏவே நான் சொல்ல பஸ் கேளு. நான் கேமரா ஆன் பண்ணிட்டு வந்தேனா அப்ப மட்டும் இங்க வந்து உட்காந்து ஓகே சொன்னேன்.
நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளு. நீ சொல்றத மட்டுமே தான் இது பண்ணணும்னு சொல்லி மண்டையில ஏத்திட்டு இருக்க.
அப்புறம் அடிச்சுவங்க நீ இழுத்து பார்த்துக்கோ.
நீ அடிப்பம்மா,
கன்சீவா இருக்கும்போது பொம்மடியில அடிக்க மாட்டேன், உண்மையாவே அடிச்சு விட்டுருவேன்.
அடிப்ப நீ.
அடிச்சு விட்டுருவாங்களேன்.
சரி சரிம்மா, அடிமா.
ஓங்கி அடிச்சுன்னு வச்சுக்கேன் தலை தலை ஓடிடும்.
இவ என்ன நான் சொல்றத நீ கேளுமா. நீ சொல்றத மட்டும் தான் நம்ம மண்டையில ஏத்தி வச்சுட்டு இருக்காத.
ஏதோ அப்படிலாம் கேட்க முடியாது, கேட்க முடியாது.
நான்
ஏவே சரி உங்க அம்மா போனி காட்டி அவன் அப்புறம் எதுக்கு நேற்று ஓகே சொன்னேன்? இப்போ எங்க சொல்லு, நேற்று எதுக்கு நான் எதுக்கு ஓகே சொன்னேன்? இப்போ தேவையில்லாம கேமரா ஆன் பண்ணி நம்ம தேவையில்லாம பேசுன மாதிரி இருக்குது.
நேத்து சொன்ன இன்னைக்கு சொன்னு கிடையாது.
சொல்லுவே தாய் வா அதை விடுவே.
நேத்து சொல்றேன் இப்ப சொல்றேன்லாம் கிடையாது. நான் சொல்றேன் நீ கொஞ்சம் காது கொடுத்து கேளு சரியா?
ஏவே என்ன காது கொடுத்து என்ன சொல்லு, என்ன என்ன கேட்கணும்?
நான் எதுக்கு நான் காட்ட முடியும்? எங்க அப்புறம் ஒன்னும் காட்ட வேண்டாம்.
ஏ உங்க அம்மா அப்பா நம்ம ஃபேமிலி காட்ட வேண்டாமா?
வேண்டாம்
எதுக்கு காட்ட வேண்டாம்?
வேண்டாம்னா விட்டுரு,
எதுக்குமே காட்ட வேண்டாம்.
வேண்டாம்னா விட்டுருணுமா?
சத்தியமா அடிச்சு விட்டுருவேன். ரப்புன்னு அடிச்சுங்கன்னா அது அழுத்து ஓடிடுவேன். உங்க அம்மா அப்பா காட்டினா உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு நீ போயிருவேன்.
இதுக்கு நீ அடிப்பியோ? நீனு
அடி சத்தியமா அடிச்சிடும், பல்ல கட்டாத. எனக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாம கேமரா உட்காந்துருக்க? பல்லு பத்த கட்டாது சரியா? பல்ல உடச்சு விட்டுருவாங்க நீங்க.
நான் பல்ல காட்டுறேன், நான் பாத்துட்டு இருக்கேன்.
உனக்கு ரொம்ப இப்ப வர வர ரொம்ப சேட்டை ஓவர் ஆயிட்டு இருக்கு. நம்ம விளாக் போட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு இந்த மாதிரி கேமரால எடுத்து நான் மெனக்கெட்டு ஆன் வச்சு வந்திருக்கேன்.
இல்ல நான் பாக்க இப்ப நீ சொன்ன ஒரு வார்த்தை, அதை தான் யோசிச்சுட்டு எங்க அப்பா வீட்டுக்கு உங்க அம்மா வீட்டுக்கே போய்
என்ன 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 வார்த்தை? அடிச்ச போதும் உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு ஓடுன்றுவேன். உங்க அம்மா வீட்டுக்கு ஓடுவேன். ரொம்ப ஓவரன் பண்ணிக்கிட்டு இருக்க.
இல்ல யாரு ஓவரா பண்றான்னு தான் தெரியல. நீ இப்ப வா,
இவ சத்தியமா இவ இப்ப இன்னைக்கு முத மாதிரி இல்ல. நம்ம எதுக்கு
நல்லா சொல்ற நீனு.
இப்ப நம்ம எடுக்க வேண்டாமா? இப்ப உங்க அம்மா அப்பா காட்டணுமா?
வேண்டாம் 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 வேண்டாம்னா வேண்டாம்.
இப்போ கேமரா ஆஃப் பண்ணிட்டு வா போ. நம்ம சண்டை பெற வச்சுக்கோ. கேமரா ஆஃப் பண்ணிட்டு போ.
நான் எதுக்கு ஆஃப் பண்ணணும்?
நான் ஆன் பண்ணிட்டு நீ ஆஃப் பண்ணு. நான் ஆஃப் பண்ண முடியாது. ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க. சத்தியமா அடுத்த எடுக்க முடியாதுமா. அடுத்த ஷார்ட்ஸ் எடுக்க முடியாது.
காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, விட்டுரு.
எதுக்குமே காட்ட மாட்டேன். உங்க அம்மா அப்பா காட்டின என்னவே?
வேண்டான்னு சொல்றேன்லம்மா. ஒரு வார்த்தை நீ கேட்க மாட்டியா? உன் இஷ்டத்துக்கு தான் நான் பண்ணணுமா?
சரி நான் உன் இஷ்டத்துக்கு நான் கேட்கேன். நேற்று அப்புறம் எதுக்கு நீ சரின்னு சொன்னேன்? நேற்று நம்ம விளாக் எடுத்தோம். அந்த விளாக்ல வந்து உங்க அம்மா அப்பா நான் காட்டுறேன்னு சொன்னேன். எதுக்கு சரின்னு? அதுக்கு பதில் சொல்லு.
சரின்னு சொன்னா என்ன? சரின்னு தான் சொன்னேன். இப்ப எனக்கு வேண்டான்னு தோணுது, அவ்வளவுதான்.
எதுக்கு சத்தியமா அடிச்சிருவாங்க நீ யார்?
வேண்டான்னு தோணுதுமா, விட்டுறணுமா?
எதுக்கு வேண்டாம்னு தோணுது? எதுக்கு காரணம் சொல்ல போனா எனக்கு
காரணம்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது. வேண்டாம்னா வேண்டாம் தான், அவ்வளவுதான்.
காரணம் சொல்லாம என்னால விட முடியாது. காரணம் சொன்னா நான் விடுவேன். இது சத்தியமா சத்தியமா நான் கோவப்பட்டு வெளியே அப்பனே மெனக்கிட்டு நான் கேமரா ஆன் உட்காந்துருக்கேன். உன் சௌரத்துக்கு சொல்லி உங்க அம்மா அப்பா காட்டக்கூடாது அப்படின்னு.
வேண்டாம்னா விட்டுரு, எதுக்குதான் இது சொல்லிட்டு இருக்க?
ஏ உங்க அம்மா அப்பாவை காட்டின என்னவே, எனக்கு அத்தை மாமா தானே காட்டின என்னவே.
வேண்டாம்னா விட்டுருமா, ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருக்காத,
சத்தியமா அடிச்சு விட்டுருவாங்க. நீ இதுக்கு மேல நீ அம்மா கோவப்படாத, அடிச்சு விட்டுருவேன்.
தயவு செஞ்சு தொல்லை பண்ணாத,
அடிச்சிருன்ட்டேன் அடிச்சிருன்ட்டேன் பார்த்துக்கோ.
அடிச்சிருவியா?
பார்த்து நான் பாம்பு பச்சை பிள்ளைக்காரியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் சொல்றதை நீ கேளு. வேண்டாம்னா விட்டுரு, சரிம்மா வேண்டாமா விடுமான்னு சொல்ல வேண்டியது. நீ அதையே எதுக்கு பேசிட்டு இருக்கன்னு
இது ரொம்ப நீ வேணுனே நீ பண்ற, எனக்கு தெரியுது. நீ இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. நீ வேணுனே பண்ற, அதை அடிச்சே போடுவேன்.
வேணும்னே பண்றேன்.
நீ வேணுனே பண்ற, அடிச்சிருவேன். இப்ப நான் கேமரா ஆன் பண்ற வரைக்கும் நீ என்ன சொன்ன, சரிம்மா சொல்லலாமா எப்படி சொல்லலாம்னு வரை நீ கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் வேற ஒன்று சொன்னேன், சரிம்மா நீ பொதுவாக நடந்து சொல்லு. நான் வேற ஒன்று சொன்னேன், நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க வேணுன்னு.
வேணும்னே யாராட்டி பண்ணுவாங்களா?
ஏவே சத்துன்னு அடிச்சிருவேன், சத்துன்னு அடிச்சிருவேன், அடிச்சு விட்டுருவேன்.
என்னவே? என்ன அடிச்சு அடிச்சு ஏவே நீங்க தலை இப்ப எதுக்கு நீ உழைச்ச?
சத்துன்னு வச்சுக்க மண்டு ஓடு ஓடுவேன். ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க, படம் போட்டு அலையிற. ஒரே குத்து செய்தியா இப்ப நான் மெனக்கெட்டு நான் இப்ப நம்ம சொல்லணுமா இப்ப எப்படி?
முடியாது. நீ என்னை அடிச்சதுக்காகவே நான் வேண்டாம் நம்ம சொல்றேன்.
ஆமா, அந்த ஆளை இழுத்து அடிச்சு கண்ணை செவந்துட்டுல
செவந்துதான் இருக்கு, செவந்துதான் இருக்கு,
மெது அடிச்சது மெதுவா லைட்டா வலிச்சிருக்கும். உனக்கு செவுக்குது அடி உண்மையில அடி காட்டட்டுமா?
செவந்துட்டுவே.
ரப்புன்னு அடிச்சு இங்க செவுத்துல அடிக்கும் மண்டை.
உனக்கு அடிக்குமா?
நான் என்ன வரைக்கும் அடிக்கணும்?
ஏவ நான் என்ன சொன்னாலும் நீ கிடையாது.
ஏவே தப்பு யார் மேல?
நான் ஏவ
இப்ப தப்பு யார் மேல? சும்மா கையில அடி பேச செவுத்துல அடிச்சுருவேன். தப்பு யார் மேலவே?
சரி சொல்லு, யார் மேல?
ஓ மேல ஒத்துக்கோவே.
சரியா மேல தப்பு ஒத்துக்கிட்டேன். நான் இப்ப நான் சொல்றது நீ கேளு, நான் காட்ட முடியாது.
ஏவே அப்படி கேட்கணும் அவசியம் கிடையாது.
எதுக்கு எதுக்கு அவசியம் கிடையாது.
அப்படி அப்படி முதல்ல தான் நான் சொல்லியிருக்க மாட்டேன் அவங்ககிட்ட, நாளைக்கு வந்து உங்க அம்மா அப்பா காட்டுறேன் அப்படின்னு.
என்ன நீ சொல்லிக்கோ, நான் என் முடிவு இதுதான்.
நாளைக்கு வந்து எங்க அத்தை மாமா, நாளைக்கு வந்து நான் நேற்று நான் சொன்னா இல்லையா, நாளைக்கு வந்து எங்க அத்தை மாமாவை நான் காட்டுவேன், என்னோட குட்டி என்னோட ஒய்ஃபோட அம்மா அப்பா காட்டுன்னு சொல்லிட்டேன் அவங்ககிட்ட. நீ நாளைக்கு நான் அப்போ எடுக்கும்போது நீ வேணாம் சொல்லி வச்சுக்க, அந்த அந்த வார்த்தை சொல்லியிருக்கே மாட்டேன். நான் அப்போ எடுக்கும்போது அந்த வார்த்தை வந்து நான் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கேன், ஏம்மா வேண்டாமா எங்க அம்மா அப்பா காட்டணும்னு சொல்லி தான் சத்தியம் சொல்லியிருக்க மாட்டேன். இப்போ எதுக்கு நீ அதை விடு, இப்ப நான் கேமரா ஆன் பண்ற வரைக்கும் நீ சரின்னு சொன்னப்பா, இப்போ எனக்கு உனக்கு என்னதாச்சு?
இப்ப நான் சொல்றதை நீ கேளு. இவ்வளவு நேரம் நீ சொன்னதை நான் பொறுமையா நான் கேட்டேன்ல.
ஏவே நீ சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க, ரப்பு நீங்க பாரு, அடி வேண்டி மண்டே உடைச்சு விட்ட போறேன், நீ பாத்துக்கோ.
இப்ப மண்டே உடைப்பம்மா.
இம்மா கொஞ்சம் கூட அறிவு இல்லையம்மா. அப்புறம் வேண்டாம் முதலே சொல்லிருக்கணும். இதான் எனக்கு கோவம் வர்றது.
இப்ப எனக்கு வேண்டாம் நான் சொல்றேன்ல.
வேண்டாம் முதலே நீ கேமரா ஆன் பண்ணி சொல்லியிருந்தா அப்படின்னா நான் சரிம்மான்னு சொல்லியிருப்பேன்.
இப்ப நான் சொல்றேன் நீ கிளம்பு. நீ சொல்ற நான் எவ்வளவு பொறுமையா நான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஏ என்ன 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 கேட்கணுமே, என்னது கேட்கணும்? ஓங்கி குத்துன்னு வச்சுக்க பல்ல உடச்சி விட்டுருவேன்.
நான் சொல்றேன் நீ கேளு. நீ சொல்றதையே தான்
ஏவே நீ சொல்ற நான் கேட்க முடியாது, நீ சொல்ற நான் கேட்க முடியாது. எதுக்கு கேட்கணும்? எதுக்குவே கேட்கணும்?
நான் சொல்றதை நீ கேளு. அவளை நீ சொல்றதை நான் கேட்டேன்ல இவ்வளவு நேரம் பொறுமையா நீ சொல்றது எல்லாத்தையும்.
ஏவே நீ ரொம்ப அடிச்சு விட்டுருங்க, நீ அடுத்து ரொப்புன்னு அடிச்சுவாங்க, நீ அடுத்து நீ செத்துருவே பத்துக்கோ.
செத்துவேன். புதைச்சிரு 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 போட்டு புதைச்சி கண்ணீர் அஞ்சிட்டு போஸ்ட் ஓட்டிடு.
ரொம்ப புதைச்சிருவான் உண்மைக்கும். வாயில அது வந்துடும்.
நீ பேசுறதுக்கு நான் சொல்றேன் அவ்வளவுதான். உடனே செத்துருவோம் சொன்ன உடனே நீ உடனே இது பண்ணிட்டு இருக்காத. நீ சொன்னதுக்கு நான் சொல்றேன். உடனே இப்ப
நீ எப்படி சாவே? என்ன சாவடிச்சு சாவ நீ? நீ எப்படி சாவே?
ஆமா, எப்படி நான் உன்னை கொண்டாதான் நான் கொள்வேன்.
எனக்கு பைத்தியம் பிடிக்குமா? நீ தேவலாம் பண்ணிக்கிட்டு இருக்கம்மா.
தேவையில்லாமலாம் பண்ணலாமா? எனக்கு
அந்த விளாக் எடுக்க வேண்டாம். அப்புறம் நான் விளாக் ஆன் பண்ணிருக்கே மாட்டேன். நீ ஏன் இப்ப நான் தேவலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
நான் தான் வேண்டான்னு சொல்றேன்மா. தயவு செஞ்சு வேண்டாம்னா வேண்டாம், அவ்வளவுதான்.
இப்ப எதுக்கு வேண்டாம்னு சொல்ற?
வேண்டாம்,
சரி சரி வேண்டாம். நான் சரி ரைட் விடு. எதுக்கு உங்க அம்மா அப்பா காட்ட வேண்டாம்? அதையாடு சொல்லு.
எனக்கு வேண்டாம். இம்மா, நீ சொல்றத நீ எவ்வளவு நேரம் நான் பொறுமையா கேட்க? நான் வேண்டான்னு சொல்றதோ சரிம்மா இருக்கட்டும்.
எதை நீ லூசாவே லூசா லூசுன்னு அடிக்கவே எனக்கு தெரியலவே. சத்தியமா பைத்தியம் முடிச்சு நினைக்குமா உனக்கு?
என் பைத்தியம் ஏன்
அடிச்சு வச்சுக்கோங்க கையை. பேரு சரியா படம் போட்டு ரொம்ப ஓவர் அடிச்சுக்கிட்டு இருக்கு, வெறி ஏற்றிக்கிட்டு இருக்கு தெரியுதா?
நீ போ, எனக்கு தெரியும். நான் சொல்றது மட்டும் நீ எப்போ நான் சொல்றது நீ கேட்க முடியுமா முடியாதா?
ஏ அது என்னது?
வேண்டாம்னா வேண்டாம்மா, விடு.
என்னது வேண்டாம், என்னது வேண்டாம், என்னது வேண்டாம்?
நான் தான் சொல்றேன், எங்க அப்பாவெல்லாம் ஒண்ணுங்க, அப்பா எங்க அம்மாலாம் ஒண்ணு காட்ட வேண்டாம்.
உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் காட்டினா இப்ப என்னன்னு தான் நான் கேட்க. என்ன
ஓ, நீ கேட்ட கேள்விக்கு நான் வேண்டாம்னு சொன்னா நீ சரின்னு சொல்றியா? இல்ல இல்ல,
இது உனக்கு சத்தியமா அடிச்சவங்க நீயா? தேவையில்லாம கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு.
அது பாட்டில ஓடட்டும்.
நீ வேண்டாம் பண்ணிட்டு இருக்கியா? அப்பனா எதுக்கு வேண்டாம் இப்படி பண்ற?
ஆமா, வேற என்ன பண்ண பைத்தியமா?
அடிச்சவங்க நீ உன்னை சப்புன்னு
நான் சொல்றத நீ கேளுமா, ரொம்ப நீ கத்திட்டு இருக்காத. நீ பா.
இந்த வாயை பிச்சு எரிஞ்சிரும் பாத்துக்கோ வாயை. ரொம்ப ஓவர் நடிச்சுட்டு அடிச்சிரும் நீ சீ உன் கூட இப்படி வீடு உட்காந்துருக்கு வந்துடுதா?
ஆமா நடிக்க போ.
இப்போ உங்க அம்மா அப்பா காட்டாத இப்ப என்ன?
நான் சொல்றத நீ கேளு. நான் தான் வீடியோல ஒண்ணும் காட்ட வேண்டாம், எங்க அப்பா அம்மாலாம் ஒண்ணும் காட்ட வேண்டாம்.
ஏ உங்க அப்பா அம்மா காட்ட என்னன்னு நான் காட்டுறேன்?
வேண்டாம் நான் சொல்றேன்ல,
ஏ ரீசன் சொல்லுவேன்.
வேண்டாம் சொல்லிட்டேன்ல.
ரீசன் சொல்லி சத்தியமா கோவப்படுறான். கண்ணா நீ பேசுறது கோவம் வந்துட்டே இருக்கு. நீ யார் அடிச்சு விட்டுருவாங்க. நீ யார்?
பரவாயில்லம்மா.
என்னது பரவாயில்ல. படம் போட வலிச்சா சரியா? இது மெதுவா நடிச்சேன். படம் போட்டு உடனே.
நீ அடிச்சு மெதுவா அடிச்சாலும் என்ன அடிச்சாலும் நீ
ஆமா இவருக்கு அடிச்சா இழுத்து அடிச்சா வலியான்னு அழுவாங்க. அழுகி அழுகி அழுவாங்க.
நீ அடிச்சு நான் அடிச்சதே போய்.
வீடியோ எடுத்துட்டு உங்க செப்புல கேவலமா அடிச்சுக்கிட்டு இருக்க.
ஏம்மா நான் சொல்றதை நீ கேளுமா. நீ தேவையில்லாம நீ தான் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்க. அடுத்த வேற ஏதாச்சும் எடுக்கணும்னா சொல்லி எடு, நான் அவ்வளவுதான்.
தேவலாம் நம்மளோட சண்டை வரப்போகுது பாத்துக்கோ.
சண்டை வந்தாலும் வரப்படும்.
சத்தி சண்டை வந்ததுக்கு அப்புறம் அது அடிச்சிருவான் பார்த்து வன்னியார்த்த. உனக்கு தேவையில்லாம நீ பேசிக்கிட்டு சண்டை வரப்போ நம்ம சண்டை வரப்போகுது பாத்துக்கோ.
நான் சொல்றதை நீ கேளு, அவ்வளவுதான். பரவாயில்ல பரவாயில்ல, நான் சொல்றதை நீ கேளு, அவ்வளவுதான்.
அடுத்து நான் அடிச்சதுக்கு அப்புறம் நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன் பாத்துக்கோ.
நான் சொல்றதை நீ கேளுமா.
உனக்கு என்ன, நான் இது வரைக்கும் உன்னை அடிச்சது கிடையாது அசால்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. ரப்புன்னு அடிச்சிருவேன். மெதுவா அடிக்குவேன்னு இப்படி அடிக்கான் மெதுவா அடிக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்க. ஓங்கி அடிச்சுன்னு வச்சுக்கேன். நான் மெதுவா அடிக்கும் போதே உஷாராயிரு பாத்துக்கோ பாத்துக்கோ. அடிச்சுன்னு வச்சுக்கேன் நீ இது பண்ணிக்கிடாத.
இப்ப எதுக்கு நீ இது பண்ணிட்டு இருக்க?
ஏ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நேரத்தை எதுக்கு நீ போட்டுட்டு இருக்க?
நேரத்தை நீ தான் போக்கிட்டு இருக்க.
நானா நீனா?
நீ தான்
நீ நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன்ல.
எவ்வளவு வேலை கிடக்கு சும்மா ஏவலாம் பண்ணிட்டு அடிச்சு மண்டைக்கு உடச்சு விட்டுருவேன்.
வேற வீடியோ எடுக்கணும்னா எடு, அவ்வளவுதான்.
வேற வெளியே எடுக்க முடியாது. இப்ப உங்க அம்மா அப்பா காட்டினா என்ன?
முடியாதுன்னு சொல்றேன். இதுக்கு மேல உனக்கு என்னமா வேணும்? இவ்வளவு நேரம் ஒருத்தி முடி
அப்பனா ஏதோ ஒண்ணு இருக்கு, அப்புறம் ஏதோ ஒண்ணு இருக்கு. உங்க அம்மா அப்பா காட்டல அப்படின்னா ஏதோ ஒண்ணு இருக்கு.
இருக்கு இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது சொல்லு சொல்லு.
வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் விட்டுறணும்.
நீ என்ன டென்ஷனா ஆகிட்டு இருக்க கண்ணியா? அடுத்த பார்த்து நான் அடிச்சுட்டு அப்படியே அடிச்சுட்டா போறேன். பல்ல மட்டும் கிடைச்சிரு, பல்ல எல்லாரும் பல்ல அடக்கல, பல்ல காட்டு. நீ எப்ப பல்ல காட்டுறா போச்சு? பல்ல காட்டுறதுக்கும் இது இருக்கணுமே, ஏதாவது காமெடி பண்ணு பல்ல காட்டணும்.
ஏவே மூஞ்சி இப்ப நீ காமெடி தான் பண்ணிட்டு இருக்க சரியா?
யாரு காமெடி பண்ணா? உண்மைன்னு சொல்றேன், நான் அடிச்சு அழ மாட்டியோ?
நீ
அழ மாட்டியோ?
சீ வாங்கட்டோம்.
ஆமா, அடிச்சா தெரியும். நான் என்ன அடிச்சு அடிக்கும் ஒரு அழ வைக்க ஒரு நாள் பாரு, அடிச்சு மண்டையை உடச்சு. வர வர ரொம்ப சட்டை பண்ணி கிடையாது. செல்ல உனக்கு ஓவரா கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா செல்லம் ஓவரு ஓவர் லோடு ஓவர் நல்லா கொடுக்குங்க.
ஓவர் கொடுக்க முடியல ஓவரா. வச்சுருவங்க அடிச்சுவேன்,
ஏ என்ன சும்மா சும்மா மிரட்டிக்கிட்டு இருக்க? நான் தான் சொல்லிட்டேன்ல,
அப்படிதான் மிரட்டுவேன். இந்த ஒரு வாரம் இந்த அடிச்சாலே மண்டை ரெண்டா போயிடும்.
தேவையில்லாம நீ பண்ணிட்டு இருக்க. நான் சொல்லிட்டேன், மூஞ்சி பாருங்க வாங்கிட்டு ஒரு இதுக்கு சமுக்கா.
மூஞ்ச வா என்ன முகாவே என்னவே
நான் தான் சொல்லிட்டேன்ல, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லைன்னு சொன்னா சரின்னு சொல்லிட்டு வேற வேலையை பாரு. எதுக்குதான் போட்டு நச்சரிச்சுக்கிட்டு இருக்க?
நான் எச்சரிக்கிற கண்ணியா செவுட்லயே உன்னை வச்சு உங்க நீயா பார்த்து.
தொல்லை பண்ணாதம்மா, தயவு செஞ்சு தொல்லை பண்ணாத.
ஏ உங்க அம்மா அப்பா காட்டினா என்ன காட்டினா என்ன கேட்டேன்.
அதான் வேணா சொல்றேன், வேணா கேமரா ஆஃப் பண்ணிட்டு போ.
அப்படியா நான் கேமரா ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். அவங்க அம்மா அப்பா காட்ட வேண்டாம். அது இதுக்கு மேல வீடியோ அடிச்சு கூட நான் இப்ப கேமரா ஆஃப் பண்ண சொல்லணும், ஆஃப் பண்ணிடுறேன்.
சரி இரு.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரச்சனை அடிச்சு கூட உங்க அம்மா அப்பா காட்ட வேண்டாம்.
சரி சும்மா பிராங்க் தான் பண்ண நானு. ஏ காட்ட மாட்டு காட்டா நான் எப்படியும் சொல்லாம இருப்பேன் நானு.
இதுலயுமே பிராங்க் பண்ண சீரியஸ் நினைச்சிட்டேன். லூசா நீ
இதுலலாம் யாராவது இது பண்ணுவாங்க? நான் சும்மா லாட்டுக்கு சொன்னேன். இதுல என்ன இருக்கு? அப்பா அம்மாவை காட்டுறதுதான்.
இதையுமா பிராங்க் பண்ணுவாங்க. அப்பா அம்மாவை காட்டணும் என்ன என்ன நினைப்பாங்க? நீ இப்படி பிராங்க் பண்ண நான் உன்னை கட்டாயப்படுத்தி காட்டின மாதிரி ஆயிரும்பாங்க.
சும்மா என்ன ஒரு ரியாக்ஷன் எப்படி இருக்கு சொல்லிட்டோமே அப்படிங்கிறதுக்காக அப்படி சொன்னோமா. இல்ல நானு
பிராங்க் பண்றேங்கும்போது சிப்மாட்ட உங்க அம்மா அப்பா சொல்லணுமா? இப்படி இப்ப இதுக்கு முடிஞ்ச இப்ப அப்புறம் உண்மைக்கு பிராங்க் தான் பண்ணியா? உண்மைக்கு பிராங்க் தான் பண்ணியா? நான் உண்மை நினைச்சிட்டேன், லூஸ் பண்ணிட்டு இருக்காத.
ஏம்மா இல்ல நான் எதுக்குமா இப்படி மெண்டல் மாதிரி பேசுறேன்? நேத்து
ராத்திரி உண்மை கிளம்பி எடுக்கும் சரிமா எடுக்குமா சொன்னவா எடுத்து போய் உட்காந்துருக்கேன். வேணாம்னு நாளைக்கு பயமாயிட்டு என்னடா எதுக்காண்டி சொல்றாங்க பயமாயிட்டு பார்த்தா பிராங்குங்க. லூஸாக நீனு.
சும்மா லாட்டுக்கு எடுத்து இவ்வளவு நாளா எடுக்கவே இல்லை வீடியோ, கொஞ்சம் இதா இருந்துச்சு.
இதாக இருக்கு. வா
எங்க போறேம்மா?
வாப்பா வீடியோ ஆஃப் பண்ணிருக்கான் வேணாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஒய்ஃப் வந்து என்னை வந்து சரியான ப்ராங்க் பண்ணிட்டாங்க. நாளைக்கு வந்து கண்டிப்பாக என்னோடய ஒய்ஃபோட அம்மா அப்பா கண்டிப்பாக காட்டுவேன். நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோ மறக்காமல் பார்த்துருங்க. Okay friends, bye bye.